நான் தான் இந்த பண்டாரவன்னியன். நாட்டு மக்களை ஒரு திருப்பி பார்த்துட்டு போக மாட்டேன் வந்திருக்கிறேன்.
நிகழ்வு நடக்க இருக்கின்றதை பார்க்கலாம். இதுக்கு பிறகு
நான் வந்து அக்கரைப்பொதி என்ற அரசன்.
உலக சுற்றுலா சுற்றுலா தினத்திலே நாங்கள் முன்னுக்கு வந்து கொண்டு இருக்கின்றோம்.
பாருங்க, எவ்வளவு பெரிய இறால் தொங்குதான் உண்மையா அம்மாடியோ.
British College of Hospitality Management, Jaffna.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்க எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி பசுமை பூங்கா கிட்ட தான் நிக்கிறோம். ஏனென்று பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் உலக சுற்றுலா தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினம் இங்க ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழர்களுடைய பாரம்பரிய நடன நிகழ்வான நிறைய நடன நிகழ்வுகளோட இந்த அமைச்சிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அந்த நிகழ்வு முடிய உணவு திருவிழாவும் இங்க வந்து நடைபெற இருக்கிறது. அந்த உணவு திருவிழால விதவிதமான சாப்பாடுகள் வந்து செய்யறாங்க. அதை நாங்க பார்க்க போறோம். காணொலியை முழுமையா பாக்குறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய யூடியூப் தளத்தை முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையா பாருங்க. இப்ப வாங்க நாங்க வந்து காணொலிக்குள்ள போகலாம். WORLDTOURISMDAY இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா தெரியும், தென்னை ஓலையால தான் வந்து இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்களேன், அவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தென்னை ஓலையால தான் இதை வந்து அலங்கரிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தமிழ் பாரம்பரிய கலாச்சாரத்தோட மாட்டு வண்டி பூட்டி முன்னுக்கு வந்து கொண்டிருக்காங்க. கரைச்சி புளியம்போக்கனை நாகதம்பிரான் ஆலயம் பங்குனி உத்திர பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பண்டம் கொண்டு வருதல் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்குது.
புளியம்பொக்கனை நாகம்பிரான் ஆலயத்தின் பாரம்பரிய பண்ட வண்டில் ஆஹ் புளியம்பொக்கனையிலிருந்து மீசாலை புத்தூர் சந்திக்கு செல்லும் ஒரு நடைமுறை இருக்கின்றது. அந்த நடைமுறையை வந்து இன்று வரை கரைச்சி புளியம்பொக்கனை நாகம்பிரான் ஆலயத்தில் நாங்கள் பேணிக் கொண்டு வருகின்றோம். அதை ஆஹ் கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் இந்த மாதிரி தோற்றத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். நன்றி.
பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழர்களுடைய கலாச்சார நிகழ்வுகளோட
பண்டாரவன்னியன் நாட்டு மக்களை ஒரு திருப்பி பார்த்துட்டு போக மாட்டேன் வந்திருக்கிறேன். இதுதான் நாட்டு மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருங்க. எது உதவி என்ன இந்த ராஜாட்ட கேளுங்க. ஓகே, வேற ஒண்ணும் இல்ல.
நான் வந்து அக்கரைப்பொதி என்ற அரசன், கிளிநொச்சியில் வசித்தேன்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மயிலாட்டம், சிறுவர்களுடைய மயிலாட்டம் இங்கால போய் கொண்டிருக்கு. சின்ன குட்டிஸோட நடன நிகழ்வுகள் இங்கால போய் கொண்டிருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீளமான தடியை வந்து கட்டி
இடம்பெற்று வர
டான்ஸ் ஆடிக்கொண்டு வராங்க மாணவர்கள்.
தரும செல்வ நற்சாய மாணவர்களின் கிராமிய கலைகள் மிக சிறப்பாக இடம்பெற்று வர மாணவர்களின் மன்னராட்சி வேட முனைகள் பயணம் பண்பாட்டு ஊர்வலம் மிகவும் சிறப்பான வகையில் இப்போது பசுமை பூங்காவை சென்றடைந்து கொண்டு
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாணவர்களுடைய நடன நிகழ்வோட வருகை வந்து நிகழ்வோட இது வந்து தொடங்கி இருக்குது.
சிறப்பான வகையில் இந்த பசுமை பூங்கா முன்னணியிலே இப்போது மேடையை அலங்கரித்த வண்ணம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களின் இனியும் மிக சிறப்பான வகையிலே இடம்பெற அங்கே
பார்த்தீங்கன்னா இது மயிலாட்டம். சில மாணவர்களுடைய சின்ன குட்டிஸோட டான்ஸ் நடக்குது. மேல பாருங்க அவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லி.
அதனை தொடர்ந்து இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இடம்பெற இருக்கின்றது. இரவு பத்து மணி வரை
இங்கால கரகாட்ட மாணவர்கள் கரகம் ஆடி கொண்டு வராங்க. மயிலாட்டம் நிகழ்வுகள் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க இருக்குன்றதை பார்க்கலாம். இதுக்கு பிறகு தமிழர்களுடைய உணவுகள் வந்து இங்க வந்து விற்பனைக்காக கொடுக்க இருக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உணவு திருவிழா வந்து நடைபெற இருக்குது. அதை நாங்க பார்ப்போம். என்னென்ன உணவுகள் வந்து கொடுக்குறாங்க, தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுகள் எல்லாம் வந்து இங்க உடனுடனே செய்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அதை நாங்க பார்க்கலாம்.
ஏ நிலானி, சு துலக்ஷனா, லோ தர்மிஷா, ச லக்ஷகா ஆகியோர் பங்கேற்றிருந்தார்கள். அந்த வகையில் இந்த கலைஞர்களுக்கு நெறியாழ்வு செய்த ஆசிரியர் சிவபாலன் வினோசன், ராசரத்தினம் ராஜ்குமார் அவர்கள்.
பாருங்க, எவ்வளவு பெரிய இறால் தொங்குதான் உண்மையா அம்மாடியோ, என்ன சைஸ் பாருங்க, என்ன இறால்னு தெரியல. இங்க காலை பாருங்க, என்ன சைஸ், இவ்வளவு நீளத்துக்கு கால் போகுது. இறாலோட கால் மட்டும் பாருங்க, இங்க இறாலோட கால் மட்டும் இவ்வளவு நீண்டுக்கு போகுது. இந்தியாவில் இரணைமடு குளத்தோட ஜப்பான் மீன் இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. இந்த இந்தியாவில் ஒரு சைஸ் ஒன்று இருக்கு பாருங்க, இறால் சைஸ் ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்க. அம்மாடியோ, இன்னும் சைஸ்டா. இது என்ன மீன்னு தெரியல. அண்ணன்ட்ட கேட்போம், இது என்ன விஷயம், என்ன என்னத்துக்காக அப்படி என்ன செய்ய போறீங்க அப்படின்றத அண்ணன்ட்டே கேட்போம். அண்ணா வணக்கம் அண்ணா. சரி சொல்லுங்க, நீங்க இதை பத்தி சொல்லுங்க, என்ன மாதிரி செய்யற நீங்க பிசினஸ்?
இது பிஸ்னஸ் வந்து நாங்கள் தொழிலாளிகள் இரண்டமாடு இரண்டமாடு குளத்தில் நூற்றி இருபது தொழிலாளிகள் தொழில் செய்கிறோம்.
ஓகே,
எங்களோட மீன்கள் வந்து உள்நாட்டுக்கும் சப்ளை செய்கிறோம், வெளி அங்கே வட அங்காளையும் அனுப்புறது. இப்போ இந்த மீன் வந்து இது வந்து ரோ ரோ மீன் ரோ மீனுன்னு சொல்கிறோம். இது வந்து நாங்கள் கிலோ வந்து இருநூறுவாய்க்கு உள்ளூருக்கு கொடுக்குறோம் நாங்கள். இது வந்து இறால் வந்து பெரிய இந்த இறால் வந்து இந்த இருக்கு, இந்த இறால் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இது விற்கிறோம்.
இதுவும் இரண்டு குளத்துலயாண்ணா இருக்கு.
ஓ இரண்டாம் குளத்தில் செய்கிற வளர்த்து இதுன்றது.
ஆஹா
மற்றது இது ஸ்லாப்பி. ஓ ஸ்லாப்பி இது வந்து நாங்கள் வந்து உள்ளூர் வியாபாரிகளுக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ
மக்களுக்கு இங்கே அங்கட சந்தையில் அங்கே இரண்டாம் குளத்திலே வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு மக்களுக்கு கொடுப்போம், வியாபாரியை விட.
மக்களுக்கே குடிச்சா மக்களுக்கு.
ஓ ஓ இது வந்து இதுவும் குளத்து இறால் நான் அது.
ஆ இது என்ன இறால் அண்ணே?
ஓ
ஒரு இறால் நான் நினைக்கிறேன் அரை கிலோ கூட வருமே.
ஓ ஒரு அரை கிலோ கூடவும் இருக்கு, குறையவும் இருக்கு. நானூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் அப்படி இருக்குது.
ம் ம்
ம் இறாலா இல்லை துண்டாவும் துண்டு துண்டாவும் பண்ணி சேர்க்கலாம்.
இது அப்படியே
அப்படியே முழுசாவும் முழுசாக தான் அங்கே எல்லாம் கொழம்பு பக்கம் எல்லாம் அப்படியே முழுசாவே சேல்ஸ் செய்கிறாங்க. அந்த
அது என்ன மீன் பொறிக்கிறீங்க? கூட விற்க போறீங்களா?
ஓ, மீன் பொரிச்சு இப்போ சப்ளை செய்யப்படுறது.
கொடுக்க போறீங்க. என்ன மாதிரி எவ்வளவு என்ன விலையில
ஓ, அது பீஸ் வந்து இன்னும் விலை தீர்மானிக்கல. அப்போ என்ன?
விலை தீர்மானிக்க?
ஓ,
ஆ ரைட்டு, சரி
வெப்ப நிலம் வேலை நடந்துருக்கு.
சரி.
பாடுகிறான்.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன் கஞ்சி, முருங்கைக்கீரை மா புட்டு அது இருக்குது, குரக்கன் மா புட்டு இருக்குது, அதே மாதிரி ஒடியல் மா புட்டு இருக்குது, இங்கால வல்லார புட்டு இருக்குது. நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகள் வந்து இங்கால வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க இந்த அக்காக்கள்.
பசுமை இல்லம் எட்டு மாவட்டத்தில் எங்களுக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
கீரை மாக்களை செய்கிறோம் நாங்கள்.
ஆ
இந்த முருங்கைக்கீரைமா, குறிஞ்சாமா, வெள்ளரை கீரைமா, முடக்கத்தான் கீரைமா, எல்லா கீரைகளையும் மாக்களை தயாரிக்கிறோம்.
ஆ
தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கோம், ஏற்றுமதி செய்கிறோம்.
எல்லா கீரையிலையும் மாவை தயாரித்து ஏற்றுமதி செய்கிறீங்க.
ஓ ஏற்றுமதி அதில் கொஞ்சம்
உங்கள்கிட்ட வந்து மொத்தமாகவும் கொள்வனை செய்து கொள்ளலாம், சில்லறையாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ஓ எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன மாதிரி என்ன விலையில கொடுக்குறீங்க?
இதில் எங்களுக்கு மூலப்பொருள் நாங்கள் இங்கே எடுக்கிறபடியா விலை குறைவு தான். எங்களுக்கு சத்தமாக வந்து கூடுதலான தானியங்கள் கலந்துருக்கிறபடியா கிலோ ஆயிரத்தி இருநூறுவாக்கு போட்டிருக்கிறோம்.
ஓகே, கிலோ ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு.
ஓ இருநூறு இனிமே தான் அடிக்கணும்.
இந்த நிகழ்வு இல்லாத நேரம் பிறகு
இது நாங்கள் வெளியில மட்டும் ஏற்றுமதி செய்கிறோம். நாங்கள் இங்கே குறைவு.
ஆ
ஓ சில கடையில போட்டிருக்கிறோம்.
சில்லறை இல்லை.
சில்லறை கடையில போட்டிருக்கீங்க.
ம் சில கடையில போ என்னடா இதுக்கு இங்கே கேள்வி குறைவு தானே. இந்த கீரைகள் எல்லாம் இங்கே இருக்கிறபடியா எங்களுக்கு அது குறைவு இங்கே போகிறது.
ம் ம் ரைட் ரைட்டு.
ரோடியல்மா இது தேநீர் மசாலா. இதுல வந்து ஒன்பது வகையான மூலிகைகள் கலந்துருக்கலாம்.
அது வந்து தேநீர் மசாலா.
தேநீர் மசாலா.
சாம்பிள் சாப்பிட்டா சில வேலை இனி ஓடும்.
ஓ நீங்க சாப்பிட்டு பார்த்தா எடுத்துக்கலாம்.
இதில் வந்து ஒன்பது வகையான மூலிகை வந்து அடங்கி இருக்குதான்.
மூலிகை கலந்துருக்கலாம்.
இருநூற்றம்பது ரூபா. என்னக்கா?
ஓ
ம் உங்களோட நம்பர் எதுவும் உங்களோட நம்பர் எதுவும் சொன்னீங்கன்னா எடுக்கிறாங்களே ஈஸியாக இருக்கு.
இதுல நன்னரி முடக்கத்தான். ஓ இதுல இருக்கு நம்ம சைபர் எழுபத்தேழு சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தி ஒன்று நாற்பத்தேழு சைபர் தொண்ணூற்றி ஆறு.
சொல்லுங்க நீங்கள். ஆ இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி இந்த அக்காட்டை வந்து இந்த மாதிரியான சத்தான உணவு மாக்களை வந்து நீங்கள் வந்து கொள்வனவு செய்து கொள்ளலாம்.
இங்கே பிரியங்கன் sir.
British College of Hospitality Management, Jaffna.
இன்றைய நிகழ்வுக்கு விழா குழுவினரின் அழைப்பினை இங்கே பிரதம விருதுநகராக வருகை தந்து நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கிளிநொச்சி மாவட்ட செயலர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய திரு எஸ் முரளிதரன் அவர்களை மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு வேண்டியிருக்கிறோம்.
இவங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ். நாங்க வந்து Jaffna traditional ஒடியலுக்கும் செய்திருக்கிறோம். செகண்ட் ஒன் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் நெல்லி மொஜிட்டோ செய்கிறோம். நெல்லி மொஜிட்டோ வந்து லைம், மின்ட் லீஃப், நெல்லி கிரஷ், ஒரிஜினல் சோளவட்டி நெல்லி கிரஷ், அதுக்கு பிறகு ஸ்ப்ரைட்
ஆ
போட்டு செய்யணும். இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
என்ன பிரைஸ் விலை?
இது இருநூறு ரூபா, அது முந்நூறு ரூபா ஒடியல்.
அவர்களை தொடர்ந்து கௌரவ விருந்தினர் நமது கலை வடமாகாண சுற்றுலா பணியக முகாமைத்துவ உறுப்பினர்கள் அவர்களை இவ்வாறு அன்போடு
இந்த எப்படி செய்யறாங்கன்றத அந்த செய்முறை மூலமா அவங்க வந்து விளக்கம் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
தற்பொழுது வரவேற்பு நடனமதனை தருகின்றது.
ஓகே, thanks அண்ணா. நாங்க வீடியோ எடுத்ததுக்காக எங்களுக்காக ஒரு இது ஒன்று ஃப்ரீயா ஊற்றி தந்துருக்குறாங்க, அதையும் குடிச்சிருவோம். உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. அவங்களோட அந்த ஜூஸ் வந்து நல்லா இருக்கு. நீங்களும் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு உண்மையாலுமே.
நீங்களும் தானே?
பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து அவருடைய தொலைபேசி இலக்கம். நீங்கள் வந்து இந்த இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி மேலதிக விவரங்களை தகவல்களை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இலங்கையிலிருந்து நிறைய காணொலிகள் வந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.